அன்பு சொந்தங்களே, இனிய வணக்கம். நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே என்ற நக்கீரர் பரம்பரையில் வாழாமல் தன் குற்றம் நீக்கி பிறர் குற்றம் காணாது நம்மை முறைப்படுத்தி வாழ வேண்டும். தன்னிடம் இருப்பதை உணராமல் அடுத்தவரை ஆராய முயற்சிக்கும் போதுதான் அங்கே சிக்கல் ஆரம்பிக்க தொடங்குகின்றது. நீங்கள் மற்றவர் தவறை கவனித்து கொண்டே இருந்தால் உங்கள் தவறு வளர்ந்து கொண்டே போவது உங்களுக்கே தெரியாமல் போகின்றது. நம்மை நாமே கேள்விகள் கேட்காதவரை நாம் எப்போதும் நம்முடைய தவறுகளை நாம் உணரப்போவதில்லை. உங்களுக்கு வேலை இல்லை என்றால் அடுத்தவரை பற்றி சிந்திக்கும் திறனை விட்டுவிட்டு இறையருள் குருவருள் ஆகிய சிந்தனையிலே நாம் நம்மை ஈடுபடுத்த வேண்டும் என்கின்றார்கள் பெரியோர்கள். அவ்வாறு ஈடுபடும் பொழுது நமக்குள்ளேயே உள்ள சக்தி நமக்குள் வெளிப்படும். அந்த சக்தியை நம் கையில் கொண்டு அந்த சக்தியின் மூலம் நாம் எண்ணிய எண்ணங்களை நிச்சயமாக நிறைவேற்றலாம். சிந்திப்போம், சிறப்போடு வாழ்வோம். வாழ்க வளமுடன்.